ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான்கு வகையான சட்னி ரெசிபி பார்க்குறோம். எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். அடுப்பில் ஒரு வானொலி வச்சுட்டு வானொலி நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 10 பல் பூண்டு. பூண்டு வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு தான் நல்லா வறுத்துருக்கேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. 20 வெங்காயம், இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் 12 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கிட்டு நல்ல பெரிய தக்காளி இது, அதில் 2 சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. இப்போ தக்காளியை வதக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம தக்காளி வதங்குறதுக்காக தான் சேர்க்குறோம். ஆனால் நான் சட்னிக்கு தேவையான உப்பு எல்லாத்தையுமே இதிலே சேர்த்துட்றேன். இப்போ தக்காளி வந்து நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும் நம்ம, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்களேன். இப்போ அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். நான் கீரி சேர்த்துருக்கேன், நீங்கள் துருவி சேர்த்துக்குங்க. நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக. இதை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது தேங்காவும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுப்போம். ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அதே வானலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பாருங்களேன், எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அதில் வந்து கொஞ்சமாக என்ன பண்ணுறோம்னா கடுகு சேர்க்குறோம். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இது ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். உளுந்து நல்லா செவந்து வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா பாருங்களேன், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்களேன். இந்த டைம் நம்ம என்ன பண்ணுறோம்னா கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நல்லா வதக்கிட்டோம். ஸோ அதனால் நம்ம வந்து கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சட்னி ஆஃப் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்சியை கழுவி ஊற்றுங்க. சட்னி பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இத்தனை இட்லியும் கூட சாப்பிட்ருவீங்க நீங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்களேன் இந்த சட்னியை. ரொம்ப அடிக்கடி வச்சு இதை சாப்பிடுவீங்க நீங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. 3/4 கப் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். நான் வெள்ளை உளுந்து எடுத்துருக்கேன், என்கிட்ட கருப்பு உளுந்து இல்லை. ஸோ கருப்பு உளுந்து முழு உளுந்தாலும் சரி உடச்ச உளுந்தாலும் சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ உளுந்தும் வரமிளகாவும் நல்லா வறுந்து வர அளவுக்கு நான் ரொம்ப வறுத்து எடுத்துப்போம். உளுந்து வந்து கருகிடக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுந்ததுக்கப்புறம் இது பாருங்களேன், நல்லா வருந்துச்சு பாருங்களேன். இந்த டைம் நல்லா வாசனை வருது. இப்போ வந்து நம்ம மிக்சிக்கு மாற்றிக்கலாம்.
அதே கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க போதும். அதில் 20 உரிச்ச சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்களேன், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம சட்னிக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்களேன். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், பொரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த சட்னி நம்ம சேர்க்கணும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே என்ன பண்ணணும்னா கடைசியாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு 20 பல் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ இதோட காஞ்ச மிளகா வந்து 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துப்போம். நம்ம இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றியெல்லாம் அரைக்கக்கூடாது, அப்படியே அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வந்து 50 ml கிட்ட எடுத்திருக்கேன் நான். நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கணும், வேறு எந்த எண்ணெயும் எடுக்காதீங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். பாருங்களேன், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்களேன். இப்போ இதை எண்ணெயை வந்து நல்லா காஞ்சி வரணும். காஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு தான் இந்த சட்னியை சேர்க்கணும். பாருங்களேன், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சட்னியை சேர்த்துடும். சட்னியில் தண்ணியே சேர்த்து கழுவி ஊற்றாதீங்க, அப்படியே கையால் மட்டும் எடுத்து போட்டுருங்க. இப்போ பாருங்களேன், எண்ணெய் எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. இந்த சட்னி பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் 10 நாள் வரலாம் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். தேங்காய் அரை மூடி எடுத்து கீறி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதோட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரே ஒரு சின்ன வெங்காயம் உரிச்சது அதை சேர்த்துக்கலாம். அதோட 2 பூண்டு பல் அதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அதோட நம்ம சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்து இப்போ நல்லா சட்னியை வந்து நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். பாருங்களேன், அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம மாற்றிட்டு அடுப்பில் வந்து ஒரு சின்ன கடாய், தாளிக்கிற கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துப்போம். பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்து உளுத்தம்பருப்பு நல்லா ப்ரௌனாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க சட்னியில் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சட்னி வந்து பயங்கர நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். இந்த தேங்காய் சட்னியை ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவீங்க. இதே மாதிரி தான் திரும்ப திரும்ப நீங்கள் வைப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.